விநாயகர் சதுர்த்தி இல்லையா? சோ விநாயகரை போற்றி புகழக்கூடிய ஒரு ஸ்லோகமானது, ஒரு மந்திரமானது பிரம்ம சம்ஹிதை அப்படின்ற சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, யத்பாத பல்லவ யுகம் வினிதாய கும்பா துவந்தே பிரணாம சமயே சகநாதிராஜः விக்னான் விஹந்துமலமஸ்ய ஜகத்ரயஸ்ய கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. இது வந்து பிரம்ம சம்ஹிதை அப்படின்ற கிரந்தத்துல பிரம்மா சொல்லக்கூடிய பிரார்த்தனை. என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அந்த கோவிந்தனை வழிபடுகிறேன். அந்த கோவிந்தன் எப்படி தெரியுமா இருக்காரு? அவர் நரசிம்மருடைய ரூபத்துல வரார். கிருஷ்ணர் தான் கோவிந்தன் இல்லையா? அவர் நரசிம்மருடைய ரூபத்துல வராரு. சோ அந்த நரசிம்மருடைய பாதத்தை எப்பயுமே என்ன பண்ணுவார் அப்படின்னா விநாயகர் வணங்கிட்டே இருப்பார். அதாங்க சொல்றாங்க, எத் பாத பல்லவ யுகம் வினிதாய கும்பா துவந்தே பிரணாம சமயே ச கணாதி ராஜா கணராஜ அப்படின்ட்டு விநாயகருக்கு ஒரு பெயர். விக்னான் விஹந்து மலமஸ்ய ஜகத்ரயஸ்ய கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. சோ விநாயகருக்கு விநாயக இல்லைன்னா விக்னராஜ இல்ல கணநாயக கணராஜ அப்படின்னு நிறைய பெயர்கள் இருக்கு. சோ என்ன அர்த்தம் அப்படின்னா, விநாயக அப்படின்ற ஒரு கணம் அப்படின்னா ஒரு கூட்டம், ஒரு கூட்டத்திற்கு ராஜாவா இருக்கிறார். அதனால அவருக்கு பேரு விக்ன கணராஜ. விக்னராஜ அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. விக்னம் அப்படின்னா தடைகள். சோ நம்முடைய காரியங்கள்ல நாம் எடுத்த செயல்கள்ல வரக்கூடிய தடைகளை நீக்கிறதால அவருக்கு பேரு விக்னராஜ அப்படின்னு பேர் வருது. சரி, இப்படி விநாயகருக்கு எப்படி எப்படி இந்த மாதிரி ஒரு குணம் வந்தது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இங்க சொல்லப்படுது, அந்த விநாயகர் என்ன பண்ணுவார் அப்படின்னா என்னைக்குமே நரசிம்மருடைய பாதத்தை வழிபட்டுட்டே இருப்பாராம். சோ நரசிம்மருடைய சக்தியிலிருந்து விநாயகர் சக்தி பெற்று அவர் என்ன பண்றாரு, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய விக்னங்களை போக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். இது சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட வாக்கியம். சொன்னால்தான் விநாயகரை நம்ம என்ன பண்றோம், வழிபடுறோம். எப்படி வழிபடுறோம் அப்படின்னா நரசிம்மருடைய சிறந்த பக்தனா வழிபடுறோம். எல்லாரும் ஹனுமான வழிபடும் இல்லையா? சோ ஹனுமான வழிபட்டோம் அப்படின்னா நல்ல வலிமை கிடைக்கும் அப்படின்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். அந்த ஹனுமான் யாருடைய பக்தன் அப்படின்னா ராமனுடைய பக்தன். இது நம்ம எல்லாருக்கும் பிரசித்தமா தெரியும். அப்ப ஹனுமான வழிபடுறதுக்கு ரொம்ப சிறந்த வழி என்ன தெரியுமா? ராமரை வழிபட்டுட்டு ஹனுமான வழிபட்டோம் அப்படின்னா ஹனுமான் ரொம்ப சந்தோஷப்படுறார். ராமரை விட்டுட்டு ஹனுமானை மட்டும் தனியா வழிபட்டோம் அப்படின்னா அவருக்கு பிடிக்கிறது கிடையாது. சோ அதே போலதான் இங்கேயும் விநாயகர் அவர் யாருடைய பக்தர் அப்படின்னா நரசிம்மருடைய பக்தர். அதனால நாம் நரசிம்மரை வழிபட்டுக்கிட்டே விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா விநாயகர் ரொம்ப சந்தோஷப்படுறார். நரசிம்மரை விட்டுட்டு விநாயகரை மட்டும் வழிபடுறது அப்படிங்கிறது அவருக்கும் கூட பிடிக்காத செயல் அப்படின்னு தான் நான் பாக்குறோம். ஸோ அதனால இன்னைக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நரசிம்மரையும் வழிபட்டு நரசிம்மரோட சேர்த்து என்ன பண்ணலாம், விநாயகரையும் வழிபடலாம். சோ விநாயகரை வழிபடுறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அவர் தான் மகாபாரதம் அப்படின்ற ஒரு பெரிய இதிகாசத்தை எழுதியிருக்கார். மகாபாரத்தை வியாசர் வந்து எழுதலாம்னு முடிவு பண்றார். அப்ப அவருக்கு எழுதுறதுக்கு ஒருத்தர் உதவி தேவைப்படுது.
அப்ப சிவபெருமான் கிட்ட கேட்கிறார். சிவன் என்ன பண்றார் அப்படின்னா விநாயகர் அனுப்பிச்சு வைக்கிறார், நீ போய் எழுதிட்டு வான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். சோ விநாயகர் வர்றார். விநாயகர் வந்து சிவன் கிட்ட, வியாசர் கிட்ட சொல்றார், சுவாமி நான் எழுதுவேன், ஆனா நான் ரொம்ப வேகமா எழுதிட்டே இருப்பேன், நீங்க வேகமா சொல்லணும், நீங்க சொல்றதை நிறுத்துனீங்க அப்படின்னா நான் போயிடுவேன், நான் அதுக்கப்புறம் மறுபடியும் எழுந்து இந்த மகாபாரதத்தை எழுத மாட்டேன் சொல்லிட்டு ஒரு சவால் விடுறார். சோ அப்ப வியாசரும் ஒரு சவால் விடுறார். சரி விநாயகா, நானும் என்ன பண்ணுவேன், தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீ என்ன பண்ணணும், நல்லா கேட்டுட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு நான் சொல்றது உண்மையா இருந்தா மட்டும்தான் என்ன பண்ணணும், நீ மகாபாரதத்தை எழுதணும், பொய்யா இருந்தா எழுதக்கூடாது, புரியலன்னா எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றேன். விநாயகர் ஓகேன்னு சொல்லிட்டார். சோ ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி. இப்ப ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அவங்க போட்டியில ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. வியாசர் சொல்லிக்கிட்டே இருக்காரு, மகாபாரதத்தை சொல்லிக்கிட்டே இருக்காரு, விநாயகர் எழுதிட்டே இருக்காரு. எழுதிட்டு இருக்கும்போது அந்த வேகத்துல அவர் எழுதக்கூடிய அந்த அச்சாணி உடைஞ்சு போயிடுது. அப்ப தன்னுடைய தந்தத்தையே உடைச்சு என்ன பண்றாரு, எழுத ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு புராணங்கள் சொல்லுது. சோ அந்த விநாயகர் எழுதுனதுதான் மகாபாரதம். அப்ப விநாயகர் தான் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண நன்றி சொல்லணும். ஏன் தெரியுமா? ஏன்னா மகாபாரத்துக்குள்ளதான் பகவத்கீதை இருக்கு. பகவத்கீதை அப்படின்ற ஒரு புஸ்தகம் தனியா எங்கேயும் கிடையாது, அது மகாபாரத்துக்குள்ளதான் வருது. சோ அப்ப பகவத்கீதை எழுதுனதே யாருதான், விநாயகர் தான். சோ அப்ப நம்ம விநாயகர் கண்டிப்பா நன்றி சொல்லி ஆகணும். சோ அந்த விநாயகர் எழுதும் போதே மகாபாரத்துல பகவத்கீதை ரொம்ப தெளிவா எழுதுறாரு, கிருஷ்ணர் தான் முழுவதற் கடவுள், அவரை தான் வழிபடணும் அப்படிங்கிற விஷயத்த விநாயகரே எழுதி வச்சிருக்காரு இல்லையா? மகாபாரதத்துல எழுதியிருக்காரு, பகவத்கீதையில அவர் சொல்லியிருக்கார். அது பொய்யா இருந்தது அப்படின்னா அவர் நிறுத்தியிருப்பார். ஏன்னா அதுதான் சவாலே, அதுதான் போட்டியே. எழுதுற விஷயம் பொய்யா இருந்துச்சுன்னா, இல்ல அவருக்கு புரியல அப்படின்னு என்ன பண்ணலாம், நிறுத்திடலாம் அப்படின்னு தான் வியாசர் சொல்லியிருக்காரு. சோ இப்ப என்ன ஆனது, விநாயகர் நிறுத்தல, அவர் பாட்டு எழுதிட்டே இருந்திருக்காரு இல்லையா? சோ அப்படின்னா அவருக்கு நல்லா புரியும் பகவான் யார், முழுமுதற் கடவுள் யார் அப்படிங்கிற விஷயம் விநாயகர் நல்லா தெரிஞ்சிருக்கு. விநாயகருக்கு தெரிஞ்சதுனாலதான் அவர் என்ன பண்ணாரு, முழு மகாபாரதத்தை எழுதுறாரு. சோ அதனால இந்த விநாயகர் சதுர்த்தி நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் வித்தியாசமா கொண்டாட முயற்சி பண்ணலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம என்ன பண்ணலாம், நரசிம்மரை வழிபட்டுட்டு நரசிம்மரோட சேர்த்து என்ன பண்ணலாம், விநாயகரை வழிபட ஆரம்பிக்கலாம். கொண்டு போய் தண்ணியில போய் கரைச்சிடுறது அதெல்லாம் வேண்டாம். விநாயகரோட சின்ன விநாயகர் வீட்டுல வச்சுட்டு என்ன பண்ணலாம், வழிபடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கொண்டு போய் தண்ணியில கரைக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. அது தப்பான ஒரு செயல். வீட்டுல சின்னதா விநாயகர் இருந்தா போதும், நீங்க பெருசா வச்சு வழிபடணும் அப்படிலாம் கிடையாது. சின்ன விநாயகரை வச்சு வழிபட்டா போதும். அவங்க தினசரி வழிபடலாம். எப்படி வழிபடணும், நரசிம்மருடைய பக்தரா வழிபடணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.